புதுச்சேரி திருக்காஞ்சி கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றுப்படுகையில் புகழ்பெற்ற கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் ஒரு புறமும் காசி விஸ்வநாதர் கோவில் மறுபுறமும் உள்ளது. இவ்விரு கோவில் கரைகளிலும் இன்று மாசி மாத திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து சுவாமி சிலைகள் கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரி செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட சுவாமிகளை ஒரே இடத்தில் கண்டு வழிபட்டனர். கர்ஜிக்கும் சிங்க வாகனத்தில் அம்மனும் உடுக்கை எடுத்து ஆடும் வடிவத்தில் சிவனும் ஜோடிக்கப்பட்டிருந்தது பக்தர்களை பெருமளவில் பரவசப்படுத்தியது.
இந்த மக பெருவிழாவாகப்பட்டது மிக தொன்மையான ஒரு திருவிழா. அதாவது ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இந்த மாசிமக பெருவிழாவிற்கு அரசு விடுமுறையை அளித்துள்ளார்கள். அவ்வளவு பழமையான திருவிழா. நைன்டீன் செஞ்சுரி ஆஃப் புதுச்சேரி என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே இந்த மாசிமக பெருவிழாவிற்கு ஐம்பதாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டதாக பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு திருவிழா. இங்கே காசிக்கு வீசம் என்பது இந்த தலத்தினுடைய சிறப்பு. ஏன் அவ்வாறு பேர் வந்தது என்றால், காசிக்கு எடுத்து சென்ற அஸ்தி பூவாக மாறிய அற்புதமான திருத்தலம். அந்த அஸ்தி பூவாக மாறிய நன்னாள் இந்த மாசி மாதத்தினுடைய மக நட்சத்திர நன்னாள். ஆகையினால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாசி மகத்தன்று இங்கே எம்பெருமான் தீர்த்தவாரி கண்டருளி அன்றைய தினத்திலே யாரெல்லாம் இந்த இறைவனை தரிசித்து காசிக்கு கங்கைக்கு நிகரான இந்த சங்கராபுர நதியிலே தீர்த்தமாடி நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணம் திதி கொடுத்தலெல்லாம் செய்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொர்க்கத்தை அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பதாகவும், நாம் செய்த பாபங்கள் எல்லாம் இந்த சங்கராபுர நீரிலே முழுவதனாலே தீர்ந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கின்றது. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் போன்ற அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இந்த மாசி மக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக மேஷ லக்னத்திலே கங்கைவராக நதீஸ்வர பெருமான் சங்கராபரணி ஆற்றிலே தீர்த்தவாரி கண்டருளி பக்தர்களுக்கெல்லாம் பல்லக்கிலே எழுந்தருளி காட்சி கொடுத்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்று இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இது பன்னிரண்டு நாட்கள் விழாவாக சிறப்பாக நடைபெறும். பக்தர்கள் எல்லாம் இல்லை சுமார் ஒரு லட்சம் பக்தருக்கு மேலாக ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க அத்தை மாமாக்கு வந்து இங்க தவசம் கொடுப்போம், திதி கொடுப்போம். இங்க வருஷம் வருஷம் வருவோம், குடும்பத்தோட வருவோம். அது வந்து எல்லா ஸ்தலத்தை விட இங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இது. காஞ்சிக்கு நிகரானது இந்த ஸ்தலம். இந்த பாண்டிச்சேரி ஃபுல்லா உட்பட எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க. எல்லா திருக்க செங்கல் நீரம்மன், அப்புறம் உடன்துறை, எல்லா அரியலூர் எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு ஊரு கிட்ட எல்லா அம்மனும் வந்திருக்காங்க. ஏக லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை அமோகமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். நாங்க விழுப்புரத்துல இருந்து வருஷம் வருஷம் வந்துருவோம். எல்லா இதுக்கும் நாங்க அட்டன் பண்ணிடுவோம். செம்ம சக்தி வாய்ந்தவர் அவர்.
கடலூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து பார்க்க வந்தப்போ எல்லா சாமி எல்லா ஒரு சாமியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாரி இந்த ஆற்று தண்ணி வந்து காசியை விட இந்த தண்ணி ரொம்ப புனிதமானது அப்படின்ட்டு சொன்னாங்க. சாமி பார்த்தா கும்பிட்டுட்டு சந்தோஷம். இதுக்கு முன்னாடி இதுமாரி சாமியெலாம் நான் பார்த்தது கிடையாது. கொஞ்சம் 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 நான் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அழகாகவும் இருக்குது, கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது.
இங்கே வந்து நாங்கள் எங்கள் ஊர் திருவிழாக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் எல்லாருமே வந்திருக்கோம். காசிக்கு போனால் என்ன ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் வந்து இங்கே இருக்க தண்ணியை குடிச்சா அந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இங்கே வந்து எல்லா சாமியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால நாங்கள் வேற இடத்துக்கு போய் பார்க்காம இங்கே எல்லா சாமியும் பார்த்து பார்த்துக்கிட்டோம். இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே இது வரைக்கும் நான் இவ்வளோ கும்பல் பார்த்தது இல்லை. இங்கே நான் சின்ன சின்ன கோயிலுக்கு தான் போயிருக்கேன். இது நான் வந்து கோயிலுக்கு வந்திருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே வந்து ரொம்ப புதுசாகவும் ரொம்ப டிவோஷனலாகவும் இருக்குது.
காரைக்கால் அடுத்து திருமலை ராயன் பட்டினத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். இவ்வாலய மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் ஒன்பதாம் நாளான நேற்றிரவு ஜடாயு ராவண யுத்தம் மிக விமர்சையாக நடைபெற்றது. ராமாயணத்தில் ராமர் வனவாசம் சென்ற காலத்தில் காட்டில் ஒரு மானை கண்டு சீதை பிராட்டியார் ஆசைப்பட்டு அதன் பின் ராவணன் சீதா தேவியை கவர்ந்து செல்லும் போது ஜடாயு என்னும் பறவை ராவணனுடன் போரிடும் காட்சியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழாவின் போது ஜடாயு ராவண யுத்தம் நிகழ்ச்சி நடைபெறும். ஜடாயு ராவணன் யுத்தம் நிகழ்ச்சியை காண காரைக்கால் மட்டுமன்றி நாகை, திருவாரூர் மாவட்டங்களிலிருந்தும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள சதுர்வேத மங்கலத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆத்மநாயகி அம்பாள் உடனுரை ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற அறுநூறு ஆண்டுகள் பழமையானதாகும். இக்கோவில் இந்த ஆண்டு மாசிமக பெருந்திருவிழா கடந்த திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து தினமும் காலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஒவ்வொரு நாளும் இரவு மயில் வாகனம், கேடகம், நந்தி வாகனம், பூத வாகனம், யானை வாகனம், ரிஷப வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா வந்தார். அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் நாள் திருவிழாவான நேற்று திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீ ஆத்மநாயகி தனியாகவும் ஸ்ரீ பிரியாவிடை உடனான ருத்ரகோடீஸ்வரர் தனியாகவும் எழுந்தருளினர். அங்கிருந்து புறப்பட்டு கோவில் முன்புறம் உள்ள விநாயகர் சன்னதியில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் திருக்கோவிலில் அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் பிரியாவிடை உடனுரை ருத்ரகோடீஸ்வரர் மற்றும் அன்னை ஸ்ரீ ஆத்மநாயகி அம்மன் எழுந்தருளினார்கள். அங்கு யாக வேள்விகள் நிறைவு பெற்று பக்தர்கள் முன்னிலையில் முதலில் அன்னை ஸ்ரீ ஆத்மநாயகிக்கும் பின்னர் அன்னை பிரியாவிடைக்கும் மங்களதாரணம் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சோடச ஆராதனைகள் செய்யப்பட்டு அதன் பின் சர்வ ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு இறை பக்தி பெற்று பரவசத்துடன் திருக்கல்யாணத்தை கண்டு ரசித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் உள்ள ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் நிர்வாகத்துக்குட்பட்டது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய கோவில்களில் ஒன்றான இக்கோவில் ஆழ்வார்களால் பாடல் பெற்று சிறந்த பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. இக்கோவிலில் மாசிமக உற்சவம் தெப்ப திருவிழா நாளை மார்ச் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நேற்று மாசிமகம் பிறந்ததால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இத்திருக்குளத்தை சுற்றிலும் அகல் விளக்கேற்றி தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். மாசி மகத்திற்கு புகழ்பெற்ற இக்கோவிலில் இந்நாளில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்து பக்தர்கள் திருக்குளத்தை சுற்றி விளக்கேற்றி வழிபடுவது, அந்த விளக்கை நேர்த்திக்கடன் வைப்பவர்கள் எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபடுவதும் மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் கோவிலுக்கு வந்து மாசி மகத்தில் தெப்ப குளத்தில் விளக்கெடுத்து சென்றால் ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையால் பக்தர்கள் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டி தெப்ப குளத்தை சுற்றிலும் லட்சக்கணக்கான அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்தனர். இந்த ஆண்டு உற்சவம் துவங்கிய முதல் நாளிலிருந்து பக்தர்கள் வருகை அதிகரித்து வருகிறது. இருப்பினும் அதற்கேற்ப முன்னேற்பாடுகளை கோவில் நிர்வாகம் முறையாக செய்யவில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது.
காரைக்கால் அடுத்த திருப்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீவேலி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீவேலி வரதராஜ பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். பின்னர் கருட வாகனத்தில் சேவை சாதித்தபடி வீதி உலா வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வீதியில் காளி வேடமிட்டு நடனம் மற்றும் மயில் வேடமிட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மாசிமக பெருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பட்டினச்சேரி கடற்கரையில் தீர்த்தவாரி நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நவ திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி அருகே அப்பன் கோவில் என்னும் ஊர் அமைந்துள்ளது. இந்த தலம் ஆழ்வார்களில் முதன்மையானவரான சுவாமி நம்மாழ்வார் அவதார ஸ்தலமாகும். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னன் காரியார், அவருடைய துணைவியார் உடையநங்கை தங்களுக்கு பேர் சொல்ல பிள்ளையில்லை என திருக்குறுங்குடி சென்று நம்பியை வேண்ட உமக்கு மகனாக நாமே பிறப்போம் என்று அருளினார். அதன்படியே காரியாருக்கு மகனாய் சுவாமி நம்மாழ்வார் அப்பன் கோவிலில் அவதரித்தார். சுவாமி நம்மாழ்வார் அவதார ஸ்தலத்தில் ஸ்ரீ திருவேங்கடத்தப்பன் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையான இத்திருக்கோவிலில் பங்குனி திருவோணத்தை ஒட்டி ஆறு தினங்கள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவத்திற்காக நூதன கருட வாகனம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நிகழ்விற்காக திருக்குறுங்குடி ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களா சாசனம் செய்தார். முன்னதாக காலையில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நவகலசங்கள் பிரதிஷ்டை செய்து பஞ்சசுத்த ஹோமம், மூலமந்திர ஹோமம் நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகள் மற்ற ஆச்சாரிய புருஷர்களால் பிரபந்த பாராயணம் நடைபெற்றது. நிறைவாக பூர்ணாகதி நடைபெற்று கும்ப தீர்த்தம் ஜீயர் சுவாமிகளால் கருட வாகனத்தின் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பூஜைகள் நடைபெற்று மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சாற்றுமறை தீர்த்த விநியோகம் நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மாலையில் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்ட பெரிய திருவடியான கருட வாகனத்தில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் வீட்டிற்கு கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் பெருமாளை தோளின் மீது தாங்கி வலம் வந்தனர்.
देवा स्वाहा अभ्यसम्भूतपृथिवेदसाहस विश्वकर्मणः संवत्सराणि तस्य त्वष्टारं तत्पुरुषमेति तत्पुरुषस्य विश्वमादानमग्रे स्वाहा वेदाहमेदं पुरुषं महान्तम्।
ऋषिं दृशामहे कृष्णकृष्णा तत्त्वविमोचितं सहस्रशाखां यो अत्राक्षे द्राविणीं
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்குட்பட்ட பழனி மாரியம்மன் கோவிலில் மாசி திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவில் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நிகழ்ச்சி நான்கு ரத வீதிகளில் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய மாரியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மாரியம்மன் கோவில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு நான்கு ரத வீதிகளில் திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. தேரோட்டத்தில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி முருகன் கோவில் தேவஸ்தான நிர்வாகம் மேற்கொண்டது. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டனர். மேலும் கோவில் நிர்வாகிகள், உள்ளூர் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருத்தலமுமான மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் மாசி மக தெப்ப திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தினமும் மாலையில் கூடலழகர் பெருமாள் பிராட்டியாருடன் சிறப்பு வாகனங்களில் மாட வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த நிலையில் பத்தாம் நாள் விழாவாக டவுன்ஹால் சாலையில் அமைந்துள்ள திருக்கோவிலுக்கு சொந்தமான தெப்பத்தில் விழாவின் சிகர நிகழ்ச்சியான தெப்ப திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலையில் சுவாமிக்கு அலங்கார திருமஞ்சனமும் மாலையில் தங்க சிவிகையில் உபயநாச்சியாருடன் கோவிலில் இருந்து புறப்பாடாகி முக்கிய தெருக்கள் வழியாக வலம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத கூடலழகர் தெப்பத்தில் எழுந்தருளினார். தெப்பத்தில் தண்ணீர் இல்லாத நிலையில் நிலை தெப்பத்தில் எழுந்தருளி தெப்பத்தை மூன்று முறை வலம் வந்த பெருமாளை மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த பக்தர்கள் கோவிந்தா என்னும் கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தெப்ப திருவிழாவை முன்னிட்டு தெப்ப மைய மண்டபம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தேவதானத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்டு தவம் பெற்ற நாயகி உடனுரை அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொன்மையான இந்த கோவிலின் முன்புறம் இருந்த தெப்பம் முப்பது வருடங்களுக்கு முன்பு சேதமடைந்தது. இதனால் பல வருடங்களாக நடைபெற்று வந்த தெப்ப திருவிழா நிறுத்தப்பட்டது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தெப்பக்குளத்தின் சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிறைவடைந்தது. தெப்பக்குளம் சீரமைக்கப்பட்டதால் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மாசி மகத்தன்று நடைபெற்று வந்த தெப்ப உற்சவம் மீண்டும் இன்று தொடங்கியது.
திருக்கோவில் அலங்கார மண்டபத்தில் பிரியாவிடையுடன் நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி மற்றும் தவம் பெற்ற நாயகி சுவாமி உற்சவர் சிலைகள் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. வழிபாட்டை தொடர்ந்து பல்லக்கில் ஊர்வலமாக தெப்பத்தேருக்கு உற்சவர் சிலைகள் எடுத்து வரப்பட்டது. கர்நாடக இசையுடன் வான வேடிக்கைகள் முழங்க உற்சவர் சிலைகள் தாங்கிய தெப்பத்தேர் பதினோரு முறை குளத்தை சுற்றி வந்தது. கோவில் அறங்காவலர் உள்ளிட்ட நிர்வாகிகள், காவல்துறையினர், மக்கள் பிரதிநிதிகள் தெப்பத்தேரில் உலா வந்தனர். இந்நிகழ்ச்சியில் ராஜபாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மலைக்கோட்டையின் தென்கிழக்கு பகுதியில் கமலாலய குளத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெப்ப திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் கோரிக்கையை ஏற்று நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தெப்ப திருவிழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மாசிமக நாளான நேற்று கமலாலய குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள நாமகிரி தாயார் மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் நரசிம்மர், அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமிகளுக்கு அர்ச்சகர்கள் வேத மந்திரங்களை முழங்கி சிறப்பு பூஜைகளை செய்தனர். அதன் பிறகு மூன்று உற்சவ மூர்த்திகளும் சிறப்பு அலங்காரத்தில் மலர்களால் ஜோடனை செய்யப்பட்டு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தெப்பத்தில் மூன்று முறை சுவாமி உலா வரும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ்குமார், மாதேஸ்வரன், சட்டப்பேரவை உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்டோர் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். அர்ச்சகர்கள், வாத்திய குழுவினர், துடுப்பு செலுத்துபவர்கள், அறநிலைத்துறை ஊழியர்கள், காவல்துறையினர் என நாற்பது பேர் மட்டுமே தெப்பத்தில் ஏறுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். தெப்ப திருவிழாவை நேரு பூங்கா, அம்மா பூங்கா, குளக்கரை திடல், நாமக்கல் பூங்கா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் நின்றவாறு ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர்.